எங்களை மாதிரி கூட சொல்றேன், எல்லார்கிட்டையும் செய்திகளை கேட்கணும், நல்லதை செய்யணும். இது ஒன் முதல் பாயிண்ட். உங்களுடைய தீமை என்ன? அதேதான், அளவுக்கு அதிகமான தண்ணீர். மணலா இருந்தா எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிக்கும், டக்குன்னு உள்ள போயிடும். இதான் மணல், அதுதான் சரளை. இந்த மணலும் கொஞ்சம் களிமண்ணும் சேர்ந்தது, கொஞ்சம் களிமண்ணும் சேர்ந்தது. இந்த வகை மண்ணுல ஈரம் காத்து நிக்கும், ஆனா சீக்கிரம் வத்தி போயிடும். இது ரெண்டாவது வகை. இப்பவும் நான் இந்த கூட்டத்துல வந்திருக்க உங்கள்கிட்ட கேட்கக்கூடியது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஞாயிற்றுக்கிழமை பொழப்ப விட்டுட்டு அங்கிருந்து இங்க வந்துட்டோம். ஒரு சில விஷயங்களை மட்டும் மனசுல ஏத்திக்கிட்டு போயிடணும், மனசுல ஏத்திக்கிட்டு போயிடணும். ஒரு சில விதிகள், அது விதிகள்னு கூட வச்சுக்கோங்க, சட்டங்கள், உங்களுக்குள்ள சட்டங்கள் அப்படி கூட வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் என்னுடைய அனுபவத்துல சொல்றேனுங்க. இந்த குழுவை நான் அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாவது வருடத்துல இருந்து நீர் மேலாண்மை பத்தி போயிட்டு இருந்ததுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வளர்ப்பு முறை பத்தி போச்சுங்க. கொரோனா காலத்துல இருந்து இருபத்தி ஒன்னாவது வருடத்துல இருந்து நோய் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை அது குறித்தும் நம்ம பேசுறோம். இவ்வளவுத்தையும் பேசிட்டு இருக்க இந்த இதன் மூலமா எனக்கு தெரிந்த ஒரு சில சட்ட திட்டங்கள், விவசாயிகள் கடைபிடிக்க வேண்டிய சட்ட திட்டங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, முதல் காரியம், அடுத்தவங்க சொல்றதை கேட்க கூடாது. உங்க உங்க தோட்டத்துல உங்க தோட்டம் உங்களோடது, உங்க பயிர் உங்களோடது, உங்களை நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க யாருக்கிட்டையும் ஆலோசனைகள், அதாவது ஆலோசனைகளை கேட்கணும், முடிவெடுக்கிறது நீங்களா இருக்கணும். கேட்கக்கூடிய ஆலோசனைகள் உங்களை வளர்க்கிறதுக்கா இருக்கணும், உங்களை தடுக்கிறதுக்கா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம பொதுவா எல்லா பகுதியிலும் பார்க்கிறது, ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு நல்லது சொல்றதை விட கெட்டது சொல்றது அதிகமா இருக்குங்க. தயவு செய்து யார் சொல்றதையும் கேட்க கூடாது. உங்க மண்ணுக்கு நீங்க முடிவெடுக்கணும். பல பேர்ட்ட ஒரு எங்களை மாதிரி கூட சொல்றேன், எல்லார்கிட்டையும் செய்திகளை கேட்கணும், நல்லதை செய்யணும். இது ஒன் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நம்ம எங்க தப்பு பண்றோம் அப்படிங்கறத ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கண்டுபிடிச்சுக்கணும். அப்படி இல்லையா கேட்டு அதை திருப்பி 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 கேட்டு கூட முடிவு பண்ணி இதுதான் என்னுடைய தவறு அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சுக்கணுங்க, கண்டுபிடிச்சுக்கணும். மூணாவது, உங்க மண் சார்ந்து, உங்க ஊர் சார்ந்து, உங்க மண் சார்ந்து, உங்களுடைய மண்ணோட வளம் சார்ந்து நீங்க உழைக்கக்கூடியது, உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க, உங்களுக்கு யாரு கூட வருவாங்களோ அவங்களோட சேர்ந்து உங்களால என்ன முடியுமோ அந்த காரியத்தை முழுமையா செய்யறது, முழுமையா செய்யறது. பாதி பாதியில நிக்க கூடாதுங்க, முழுமையா செய்யறது. இந்த மூணு காரியத்தை மனசுல வச்சுக்கணுங்க. இது என்னுடைய செய்தி. நல்லா யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லா விஷயத்தையுமே பாதி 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 பாதியா செஞ்சிருப்போம். இந்த இப்ப நீங்க வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று நான்கு மாவட்டங்களை பொறுத்தளவுல இந்த மாவட்டங்களோட குறைபாடு என்ன? முக்கியமா திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களோட நல்ல விஷயங்கள் என்ன? இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நிறைய மழை கிடைக்கும். மண் இந்த இந்த பகுதியில வந்து டெல்டால போடக்கூடிய எல்லா பயிர்களும் இங்க வரும். அதே நேரத்துல தென் ஆந்திரால விளையக்கூடிய எல்லா விதமான பயிர்களும் இந்த பகுதியில வரும். சரியான தட்பவெட்ப நிலை சூழ்நிலை உள்ள ஒரு பகுதி, அதிகமான கால்நடைகள் உள்ள பகுதி, அதிகமான கால்நடைகள் உள்ள பகுதி, எல்லா விதமான பொருள்களும் கிடைக்கக்கூடிய பகுதி. செயற்கை விவசாயமா இருந்தாலும் இயற்கை விவசாயமா இருந்தாலும் அதற்கான பொருள்கள் கிடைக்கக்கூடிய பகுதி. இது எல்லாம் வந்து உங்களுடைய நன்மை. உங்களுடைய தீமை என்ன? அதேதான், அளவுக்கு அதிகமான தண்ணீர். தண்ணீரை மேலாண்மை பண்ண முடியாம இருக்கிறது. தண்ணீரை என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கிறது. என்ன பயிருக்கு அந்த எந்த தண்ணீரை எப்ப எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தெரியாம இருக்கிறது. ரெண்டாவது, நம்ம கைக்கிட்டே ஒரு சாணம், ஒரு மாடு இருக்கும், அந்த மாடை பயன்படுத்தாம இருக்குது. நம்மளுடைய இயற்கை விவசாயத்துல அல்லது விவசாயத்துல ஒரு மாடோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறது. மூன்றாவது, நம்மளுடைய நிலங்களுக்கு என்ன விதமான சத்து பொருள்கள் கொடுக்கணும், என்ன விதமான உரங்கள் கொடுக்கணும், அல்லது இயற்கை இடுபொருள்கள் கொடுக்கணும், எந்த பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு இன்னும் இந்த பகுதியில் இல்ல. மூணு. நாலாவது, இந்த மண்ணுல பூஞ்சை தொற்று, தவறான பூஞ்சை தொற்று, தவறான பாக்டீரியாவோட அளவு அதிகம் இந்த பகுதியில அதிகம். இந்த பகுதியில மழை முடிஞ்சு வெயில் ஏறக்கூடிய நேரத்துல அதிகமாக பூச்சி தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பகுதியில் அதிகம். உங்களுக்கு எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் அளவுக்கு மீறியதா இருக்கிறப்ப கெட்டதாவும் இருக்கு. இத சொல்லணுங்கிறதா என்னுடைய இன்றைய நோக்கம். இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மண்ணை தெரிஞ்சுக்கிறது. மண் அப்படிங்கிறப்ப கண்ணுல நேரடியா பார்க்கும்போது மூன்று வகையான மண் இருக்கும். ஒண்ணு செம்மண் இருக்கும், இன்னொன்னு கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய வண்டல் மண் அல்லது கரிசல் மண், மூணாவது மணல். மணல் சார்ந்த மண் அப்படிங்கிறப்ப அந்த மணல் மண் என்ன, செம்மண்ணாவும் இருக்கும், களிமண்ணாவும் இருக்கும், வண்டல் மண்ணாவும் இருக்கும். மூணு மூன்று விதமான நிறங்கள்ல இருக்கக்கூடிய மண். இந்த மண்ணுல மணலா இருந்துச்சுன்னா மழை பெஞ்சா தண்ணி உங்க நிலத்துல நிக்காது. அதை புரிஞ்சுக்கங்க, ரைட்டா? மணலா இருந்தா எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிக்கும், டக்குன்னு உள்ள போயிடும். இதான் மணல், அதுதான் சரளை. இந்த ரெண்டு மண்ணுலயும். அடுத்து என்ன வகை மண்? இந்த மணலும் கொஞ்சம் களிமண்ணும் சேர்ந்தது, கொஞ்சம் களிமண்ணும் சேர்ந்தது. இந்த வகை மண்ணுல ஈரம் காத்து நிக்கும், ஆனா சீக்கிரம் வத்தி போயிடும். இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை களியில ஈழக்களி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு களிமண். இந்த களிமண்ணோட செயல்பாடு என்னன்னா, கால்ல மிதிச்சா கால் மாட்டிக்கும், செருப்பு போட்டு போனோம்னா செருப்பு மாட்டிக்கும். இந்த வகை களிமண். அல்லது ஒரு டிராக்டர் உள்ள போச்சுன்னா பதியும், அல்லது நகர்ந்து போக முடியாது, நடக்க கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் களிமண். இந்த வகை மண்ணுல நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது. இந்த காலத்தை பொறுத்தளவுல நம்ம தமிழ்நாட்டை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இப்ப ஜனவரி, இந்த இப்ப பருவநிலை மாற்றத்தால ஜனவரி அல்லது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த மூன்று மாதமும் அதிகமான மழை கிடைக்குது. மழைக்காலம்ங்கிறது இப்ப நமக்கு என்ன, நவம்பர், டிசம்பர், ஜனவரி. மீதமுள்ள மாதங்கள் எல்லாம் இது மாதிரி அளவுக்கு அதிகமான வெயில் கிடைக்கக்கூடிய ஒன்பது மாதங்கள். இந்த ஒன்பது மாதம் வேற, அந்த மூணு மாசம் வேற. இத முத புரிஞ்சுக்கணும். மணல் உள்ளவங்க, சரளை மண் உள்ளவங்க, ஓரளவுக்கு களித்தன்மை உள்ள மணலும் களி மணலும் சரளை மண்ணும் உள்ள நிலம் உள்ளவங்க, இவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை சாயந்தரமா பாய்ச்சணும். ஏன் த சாயந்தரமா தண்ணி பாய்ச்சணும்? மண்ணு வந்து பெருவெட்டு மண்ணா இருக்கும். புரிஞ்சுக்கணும்னா நம்ம உளுந்து, கருப்பு உளுந்து அறுவடை செஞ்சு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த உளுந்து மாதிரி இருக்கும் மண்ணு. பெரிய பெரிய மண்ணா இருக்கும், மண்ணுக்கு இடையில ஓட்டை இருக்கும். ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுனா இந்த ஓட்டைக்குள்ள தண்ணி புகுந்து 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 புவியீர்ப்பு விசைன்னு நம்ம படிச்சிருப்போம். தண்ணி பாய்ச்சினாலே பகல்ல தண்ணி கீழே போகும். அப்ப தண்ணி கீழே, இப்ப தண்ணி பாய்ச்சிட்டீங்க, தண்ணி பாய்ச்சினா அப்படியே கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். இறங்கிக்கிட்டே இருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதை விட, அதாவது நம்மளுடைய எந்த பயிர் வளர்க்குறோமோ அந்த பயிரோட வேற தாண்டி தண்ணி போயிடும். அப்ப அந்த தண்ணீர் அந்த பயிருக்கு உதவாகுது. எந்த ஒரு களை செடியும் புடுங்கி பாருங்க, எல்லா எந்த உயரமான களை செடியும் புடுங்கி பாருங்க, அதோட வேர் வந்து அதிகபட்சமா நடுவிரல் உயரம் இருக்கும். மிஞ்சி போனா இன்னும் கொஞ்சம் நீளம் இருக்கும், இதுக்கு மேல இருக்காதுங்க எந்த களை செடியும். சரிங்களா? இவ்வளவுதான் இருக்கும் எந்த களை செடியும். அதே நேரத்துல நம்ம ஊர்ல புளிய மரம் இருக்கும் பாத்தீங்களா, ரோடு அகலப்படுத்துறேன்னு சொல்லி புளிய மரத்தை தள்ளி விட்டுருப்பாங்கல்ல, அந்த தள்ளி விட்ட புளிய மரத்தை போய் ஆய்வு செஞ்சு பாருங்க. அதோட வேர் எவ்வளவு பெரிய வேர் இருக்கும், நூறு வருஷத்து மரம் கூட இருக்கும். அதோட வேர் எவ்வளவு ஆழம் இருக்கும், நம்ம முழங்கால் உயரம் அல்லது மிஞ்சி போனா ஒரு மூணு ரெண்டரை அடி மூணு அடி, மிஞ்சி போனா மூன்றரை அடி இருக்கும். இவ்வளவுதாங்க ஆழம் இருக்கும், இவ்வளவுதான் ஆழம் இருக்கும். ஆனா அகலம் எங்க இருக்கும் புரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு பயிர்னாலும் இப்ப தேக்கு மரம் இருக்கு இல்லைங்களா, இதோட இதோட வேர் எங்க இருக்கும், இந்த மரத்தை படுக்க வச்சீங்கன்னா, படுக்க வச்சா எவ்வளவு நீளம் இருக்குமோ அந்த அளவு நீளத்துக்கு அதோட வேர் இருக்கும். எந்த பயிருக்கும். ஒரு வளர்ந்த கரும்பு இருக்கு, படுக்க வச்சீங்கன்னா எவ்வளவு நீளத்துக்கு அந்த வேர் இருக்குமோ அது அந்த அளவு நீளம் இருக்கும். ஆழம் எவ்வளவு இருக்கும்? நம்ம போர் போடுறப்ப விட்டு மாட்டுவாங்க பாத்தீங்களா, முதல் எடுத்த உடனே பெரிய பிட்டு போடுவாங்க, கட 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 கடன்னு வேகமா போயிடும். திருப்பி அடுத்து அந்த பெரிய பிட்டை தூக்கி போட்டு அடுத்த பிட்டை மாட்டிட்டு இறக்குறப்ப டடக் டடக் டடக்குன்னு கொஞ்சம் ஒரு கடின பாறை, இலகு கடின பாறையில இறங்குது பாத்தீங்களா, அதான் சட்டு பாறைன்னு சொல்றது. இந்த சட்டு பாறைக்கு மேல இருக்கக்கூடிய எளிமையா மண்வெட்டியில தோண்டுனா தோன்ற, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தோன்ற மாதிரி இருக்க மண்ணு பாத்தீங்களா, இந்த மண்ணு தான் நம்மளுடைய வேர் போகக்கூடிய மண்ணு. பாறைக்குள்ள மண்ணு போ வேர் போகாது. அந்த மட்டத்துக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி பாய்ச்சணும். இப்ப போலூர் இருக்கு பாத்தீங்களா, திருவண்ணாமலை போலூர், மலையடி வாரத்துல இருக்கக்கூடிய போலூர்ல இந்த மேல இருக்கக்கூடிய மண்ணோட உயரம் எவ்வளவு இருக்கும்னா ஒரு சில இடங்கள்ல ஒரு அடி இருக்கும், இவ்வளவுதாங்க இருக்கும். அதுக்கு அடுத்து தோண்டினீங்கன்னா சட்டு வந்துடும், நொயங்கி நொயங்கின்னு சத்தம் கேட்கிற மாதிரி கல் வந்துடும். சரிங்களா? ஒரு சில இடத்துல அதிகபட்சமா ரெண்டு அடி இருக்குங்க.
ரொம்ப ஒரு சில இடத்துல ஒரு ரெண்டரை அடி இருக்குங்க. இவ்வளவுதாங்க அந்த செம்மண் பகுதியில மேட்டுல போலூர்ல. இந்த பக்கம் நீங்க கள்ளக்குறிச்சி பண்ருட்டிக்கு முன்னாடி வரையிலுமே இருக்கக்கூடிய களிமண் பகுதிகளை பாத்தீங்கன்னா உத்தேசமா ஆறுல இருந்து ஏழு அடி ஆழத்துக்கு களிமண் இருக்குங்க. அதுக்கப்புறம் வெள்ளமண் வரும். ஒரு சில இடத்துல மூணு அடிக்கு களிமண் இருக்கு, அதுக்கப்புறம் வெள்ளமண் வரும். கிணத்தோட சைடுல பாத்தீங்கன்னாலும் தெரியும் அந்த அடுக்கு, மேல களிமண் அடுக்கு இருக்கும், கீழே வந்து சுண்ணாம்பு அடுக்கு இருக்கும்.